புத்த மதத்தின் 4 புனித தலங்களில் ஒன்றாக கருதப்படும் லும்பினி ஒவ்வொரு பௌத்தரின் மெக்காவாக கருதப்படுகிறது. இது கௌதம புத்தரின் பிறந்த இடமாகும். லும்பினி இமயமலையின் அடிவாரத்தில் அமைதியான மற்றும் பசுமையான இடத்தில் அமைந்துள்ளது. கௌதம புத்தரின் தந்தையான மன்னர் சுத்தோதனர் போர் வீரர் சாதியில் சாக்கிய வம்சத்தைச் சேர்ந்தவர். கிமு 642இல் தேவதாகாவில் உள்ள தனது பெற்றோரின் வீட்டிற்கு செல்லும் வழியில் லும்பினியில் உள்ள ஒரு சால் மரத்தின் அடியில் ஓய்வெடுக்கும் போது அவரது தாயார் மாயாதேவி புத்தரை பெற்றெடுத்ததாக கூறப்படுகிறது. இப்பொழுது மாயாதேவி கோயில் என்றழைக்கப்படுகிறது. மாயாதேவி கோயில் என்று அழைக்கப்படும் இந்த இடம் பூங்காவின் நடுவில் அமைந்துள்ளது. இதன் வரலாறு மற்றும் மத மதிப்புக்காக ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கிறது. லும்பினியில் உள்ள எந்த கோயில்களும் நினைவுச் சின்னங்களும் 2015ஆம் ஆண்டு ஏற்பட்ட பூகம்பத்தால் பாதிக்கப்படவில்லை. இந்த கோவில் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது.